Hi friends, welcome to our channel. ரொம்ப ரேட் கம்மியாக ரொம்ப ரொம்ப அதிகமான ஆரோக்கியம் நிறைஞ்ச இந்த காட்டு நெல்லிக்காய் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ண முடியாமல் சும்மா காஞ்சி தூர போடுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்லேயும் அப்படி தான் சாப்பிடணும், ரொம்ப ஆரோக்கியமானது வாங்கிட்டு டூ த்ரீ டேஸில் அப்படி காஞ்சி தூர தான் போடுறோம். ஸோ இந்த ரெசிபி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி ஒரு ஏழு சின்ன சைஸ் அளவுக்கு காட்டு நெல்லிக்காவை எடுத்திருக்கேன். இது இட்லி குக்கரில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சா போதும், நல்லா வெந்துடும். நமக்கு அதுவாக தன்னாலே வெடிக்க ஆரம்பிக்கும். நம்ம உள்ளே இருக்க அந்த விதையை மட்டும் எடுத்துடலாம். நல்லா வெந்ததுனால நமக்கு ஈஸியாக இருக்கும் அதை பிக்கிறதுக்கு. அதனால சின்ன சின்ன பீஸாக நம்ம கைட்டே கூட நம்ம பிச்சிடலாம். இந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப தே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ அரைச்சி ரெடியாக இருக்குது. ஒரு பாத்திரம் ஹீட் ஆனதும் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ தூசி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வடிகட்டி இதே பாத்திரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி இதே பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். பாகு பதம் எதுவுமே நமக்கு பார்க்க தேவையில்ல. ஒருவேளை வெல்லம் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நம்ம அரை கப் அளவுக்கு சுகர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரைஞ்சி நான் வடிகட்டி இதே பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்கணும். இப்படி கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டு இதனோடய சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெல்லிக்காய் வந்து நல்லா அந்த வெள்ளம் தண்ணியில் நல்லா வேகணும். வேகும்போது நல்லா வந்து நமக்கு கலர் வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணால் போட்டுக்கலாம். கம்ப்ளீட்டாக அந்த தோற்பு சுவை இல்லாமல் நமக்கு வந்து ரொம்ப தித்திப்பாக நமக்கு வந்து கிடைக்காது தான். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாகவே நமக்கு இருக்கும். இப்போ இந்த தண்ணிலாம் வற்றி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு வந்து அந்த அல்வா பதத்துக்கு மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி வந்ததும் நம்ம கொஞ்சம் ஆற வச்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலே போதும், ஜாம் நமக்கு ரெடி ஆயிரும், நெல்லிக்காய் ஜாம். ஸோ குழந்தைங்க ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்லாம். சும்மா அவங்க வந்து ஸ்நாக்ஸுக்கே சாப்பிடுவாங்க. என் பையன்லாம் நல்லாவே சாப்பிட்டான். டெய்லி ஒரு ஸ்பூன் போதும். அந்த ஒரு ஸ்பூனில் நமக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்களும் இதை மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி நல்லா ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆனதும் பாத்திரத்துலேயே ஒட்டலை, ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆ ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற வேண்டியதான். ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம யூஸ்ஃபுல்லாக நம்ம இந்த இதை சாப்பிட்றலாம்.